நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தீப்பாச்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் தருமபுரி பாலக்கோட்டில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு தீப்பாச்சி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவானது நேற்று முன்தினம் கணபதி பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாளை முக்கிய நாளான இன்று அதிகாலை கலச ஆராதனை, நவக்கிரக ஹோமம், பஞ்ச சூத்தக ஹோமம், துர்கா சகஸ்ர நாமம், மகாசாந்தி ஹோமம், வேத பாராயணம் மற்றும் நான்கு கால வேள்வி பூஜைகளுடன் ரக்ஷபந்தன நாடி சந்தனம் செய்யப்பட்டு பூர்ணாகிதி நடைபெற்றது. இதனையடுத்து யாகசாலையிலிருந்து புனித தீர்த்த கலசம் எடுத்து சென்று கோவில் உச்சியில் உள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதனையடுத்து தீப்பாஞ்சி அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவையொட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தருமபுரி மாவட்ட புகைப்பட கலைஞர் முனியப்பன்.